சென்னையில அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துல ஒரு கல்லூரி மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. இதுவே இதே மாதிரியான ஒரு நிகழ்வு பாஜக ஆள்கிற மாநிலங்கள்ல நடந்திருந்ததுன்னா இங்க இருக்கக்கூடிய திமுக காரங்க, திமுக ஆதரவாளர்கள், ஊடக பொறுக்கிகள் எப்படிலாம் பொங்கியிருப்பாங்க. ஆனா இப்ப வரைக்கும் இவங்க எல்லாருமே இந்த விவகாரத்துல பின் டிராப் சைலண்டா இருக்காங்க. ஒருத்தரும் ஒரு கருத்தும் சொல்லவே இல்லை. அதிலும் இப்பேற்பட்ட கேடுகட்ட காரியத்தை செஞ்சவன் திமுக காரன் தான் அப்படிங்கிற ஒரு ஆதாரத்தை தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருக்காரு. சும்மாவே இங்க இருக்கக்கூடிய ஊபிஸ்கள் தமிழகத்துல எவ்வளவு பெரிய அசம்பாவிதங்கள் நடந்தாலும் ஒரு கருத்து கூட சொல்லவே மாட்டாங்க, வாயை திறக்கவே மாட்டாங்க. அதுல இப்பேற்பட்ட ஒரு சம்பவத்தை திமுக கார ஒருத்தர் செஞ்சிருக்கானா வாயை திறப்பானுங்களா? அவனுக்கு வாயை திறந்து இது குறித்து கருத்துக்கள் சொல்லுவானுங்களா? இது குறித்து பேசுவானுங்களா? இந்த நிகழ்வை தொடர்ந்து Shame On You Stalin அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் இந்திய அளவுல ட்ரெண்ட் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. இவ்வளவு பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்கு. ஆனா தமிழகத்துல இருக்கக்கூடிய உத்தம ஊடகவாதிகள் நடத்தின டிபேட்ஸ் இருக்கு பாருங்க, அதுதான் ஹைலைட்டு. அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாலே இவனுங்களா சோத்துல உப்பு போட்டுதான் திங்கிறானுங்களா அப்படின்ற ஒரு டவுட்டே வருது. வாங்க இந்த விவகாரம் குறித்து தெளிவா இந்த வீடியோல நாம பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
சென்னை நகரத்தின் காவல்துறையின் சட்டம் ஒழுங்கு, காவல்துறையின் சட்டம் ஒழுங்கு, வேடிக்கை பார்க்கிறா, வேடிக்கை பார்க்கிறா, தமிழக அரசே, தமிழக அரசே.
ஆரம்பத்துல எல்லாம் தமிழகத்துல இருக்கக்கூடிய எதிர்கட்சிக்காரங்க தான் தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கு குறித்து கேள்விகள் எழுப்புவாங்க, அடிக்கடி அது குறித்து எல்லாம் பேசுவாங்க, கழுவி கழுவி ஊத்துவாங்க. இப்ப பாருங்களேன், தமிழகத்துல இருக்கக்கூடிய அந்த மாணவர்களும் இத மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. டெல்லியில கல்கத்தால நடந்த மாதிரியான ஒரு நிகழ்வு தமிழகத்துல நடந்திருக்கு. ஆனா இப்ப வரைக்கும் மீடியால இருக்கக்கூடியவர்களோ, ஊடகவாதிகளோ, முக்கியமா திரையுலக பிரபலங்களோ ஒருத்தர் கூட வாயை திறந்து பேசவே இல்லை. ஸ்டில் அவங்க எல்லாருமே சைலண்டா தான் இருக்காங்க. இத பாருங்க, பாலியல் வன்கொடுமை விரிவடையும் விசாரணை. அண்ணா பல்கலைக்கழகத்தில் பெண் பாலியல் வன்கொடுமை தொடர்பாக விசாரணை தீவிரம். பல்கலைக்கழக விடுதி காப்பாளர்களிடம் விசாரணை நடத்த காவல்துறை திட்டம் என தகவல். மாணவியின் நண்பர், பல்கலைக்கழக வளாக காவலாளிகள், கட்டுமான தொழிலாளர்களிடம் விசாரணை. விடுதிகளுக்கு தண்ணீர் கேன், காய்கறி, மளிகை பொருட்களை விநியோகிப்பவர்களை விசாரிக்க திட்டம். பாதிக்கப்பட்ட பெண்ணிடம் விசாரணை நடத்தி முடித்த நிலையில் அவருக்கு கவுன்சிலிங் வழங்கப்படுகிறது. பாதிக்கப்பட்ட அந்த ஒரு பெண்ணு இது மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமா தமிழக காவல்துறை உடனடியாக இதை மாதிரி எல்லாம் ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. அப்படியே இதையும் கொஞ்சம் பாருங்களேன். அண்ணா பல்கலைக்கழகத்தில் சிசிடிவிகள் பழுது, சிசிடிவிகள் பழுது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் மழையால் ஒயர்கள் அருந்து அனைத்து சிசிடிவிகளும் பழுதாகியுள்ளதாக தகவல். சிசிடிவிகள் பழுதால் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டவரை அடையாளம் காண்பதில் சிக்கல். மாணவி கொடுத்த அடையாளங்களை வைத்து ஒருவரை தனிப்படை போலீசார் பிடித்துள்ளனர். மாணவியிடம் அடையாள அணிவகுப்பு போல நடத்தி உறுதிப்படுத்த உள்ளதாக போலீசார் தகவல். இந்த மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட் வந்த உடனேயே தமிழக காவல்துறை ஒருத்தனை கைதும் பண்ணியிருக்காங்க. அந்த மாணவிக்கு இத மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கவே கூடாது.
ஆனா இது மாதிரி நடந்து போச்சு. இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் செய்தியில வந்ததுக்கு அப்புறமா தமிழகத்துல இருக்கக்கூடிய அமைச்சர் அவர் எப்படி அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நீங்களும் கொஞ்சம் பாருங்க. அமைச்சர் கோவி செழியன் இருக்காரு இல்லையா, அவரு இப்படிப்பட்ட செய்திகள் வரும்பொழுது இத மாதிரி ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாரு. கிண்டி பொறியியல் கல்லூரியை சேர்ந்த மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தியதாக புகார் அளித்துள்ளார். காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். இது போன்ற சம்பவம் மீண்டும் நிகழாமல் இருக்க பல்கலைக்கழக அளவில் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து உரிய முடிவுகள் எடுக்கப்படும். தனிப்பட்ட ஒரு மாணவி பாதிக்கப்பட்டுள்ள இச்சம்பவத்தை அரசியல் ஆக்க விரும்புகிறவர்கள் கடந்த ஆட்சியில் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் அன்றைய ஆட்சியாளர்களின் அழுத்தத்தால் காவல்துறையில் புகார் அளிக்க கூட பாதிக்கப்பட்டவர்கள் பயந்தனர் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இதுல அவர் சொல்லியிருக்காரு. தனிப்பட்ட ஒரு மாணவி பாதிக்கப்பட்ட ஒரு சம்பவத்தை அரசியல் ஆக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி அமைச்சரே சொல்லியிருக்காரு. இதுக்கு தமிழக பாஜகவை சேர்ந்த வினோஜ் பி செல்வம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்ன செய்ய வேண்டும் அமைச்சரே, கும்பல் கும்பலாக பல மாணவிகள் தங்கள் ஆட்சியில் பாதிக்கப்படும் வரை காத்திருக்க வேண்டுமா? பெண் கல்வி பாதிக்கப்படுவதற்கு பாதுகாப்பற்ற உணர்வே காரணம். இந்த சம்பவம் போல் இனி நடக்காமல் பாதுகாப்பு தருவதை விட்டுவிட்டு தனிப்பட்ட மாணவி தான் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என ட்வீட் செய்து கொண்டிருக்காதீர்கள் அப்படிங்கிற மாதிரி வினோஜ் பி செல்வம் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த நிகழ்வுக்கு காரணமான ஒருத்தனை தமிழக காவல்துறை கைது செஞ்சிட்டாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இதை பாருங்க. பாலியல் வன்கொடுமை வழக்கில் இரண்டாம் முறையாக ஞானசேகரன் கைது. ரெண்டாவது முறையா கைது. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் கைதான கோட்டூர்புரத்தை சேர்ந்த ஞானசேகரன் சில ஆண்டுகளுக்கு முன் மற்றொரு மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதானவர் என தகவல். இவன் இத மாதிரியான ஒரு கேடுகட்ட காரியத்தை முதல் தடவை பண்ணல, இதுக்கு முன்னாடியும் இதே மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணி அவன் கைது செய்யப்பட்டிருக்கான். ஞானசேகரன் மீது 15க்கும் மேற்பட்ட திருட்டு மற்றும் வழிப்பறி வழக்குகள் நிலுவையில் இருப்பதாகவும் தகவல். 15க்கும் மேற்பட்ட திருட்டு வழிப்பறி வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக தகவல் அப்படிங்கிற ஒரு செய்தியும் இப்போ வந்திருக்கு. சாதாரணமா ட்வீட் போட்டவங்களே இங்க கைது பண்ணி குண்டாஸ்லாம் உள்ள போடுறாங்க. ஆனா இவன் பாருங்களேன், இவன் மேல 15க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கு. ரெண்டாவது முறையா இது மாதிரி பாலியல் வன்கொடுமை விஷயத்துல கைது செய்யப்பட்டிருக்கான். ஆனா இவன் பாருங்களேன், ஜாலியா வெளியே தான் இவ்வளவு நாள் சுத்தின்னு இருக்கான். இவனை பத்தி மேலும் சில தகவல்கள்லாம் வெளியே வந்திருக்கு, அதையும் பாருங்க. சென்னை கோட்டூர்புரத்தில் சாலையோரம் பிரியாணி வியாபாரம் செய்து வந்த ஞானசேகரன் இரவில் பிரியாணி விற்பனையை முடித்துவிட்டு அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள காட்டு பகுதிக்கு சென்று அங்கு பேசிக் கொண்டிருக்கும் காதலர்களை வீடியோ பதிவு செய்து போலீஸ் என கூறி மிரட்டி மாணவிகளிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டு வந்ததாக அதிர்ச்சி தகவல். மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் தற்போது கைதான ஞானசேகரன் சில ஆண்டுகளுக்கு முன்பு இதே போன்ற புகாரில் கைது.
ஞானசேகரன் மீது 15க்கும் மேற்பட்ட திருட்டு வழிப்பறி வழக்குகள் நிலுவையில் இருப்பதாகவும் தகவல். ஞானசேகரனின் செல்போனில் இருந்து பல வீடியோக்களை காவல்துறை கைப்பற்றி உள்ளதாகவும் தகவல். இதுதான் அவனுடைய எஸ்டிடிஏ. இந்த மாதிரி தொடர்ந்து குற்ற சம்பவங்கள் செய்யக்கூடிய ஒருத்தன் எப்படி இவ்வளவு சுதந்திரமா வெளியே சுத்திட்டு இருக்கான்? தமிழகத்துல இருக்கக்கூடிய அமைச்சர்கள், திமுகவுடைய தலைவர்கள், திமுக இருக்கக்கூடிய நிர்வாகிகள், திமுக காரங்க, திமுக ஆதரவாளர்கள், சோசியல் மீடியால சுத்துற ஊபிஸ்கள், இவங்க எல்லாருமே நமக்கு சோசியல் மீடியால பாடம் எடுக்கிறாங்க. அது என்ன பாடம்னா, இந்த விவகாரத்தை வச்சுக்கிட்டு நீங்க அரசியல் பண்ணாதீங்க, அரசியல் பண்ணாதீங்கன்னு. எதிர்கட்சிகள் தேவையில்லாம அரசியல் பண்றாங்க, இப்பேற்பட்ட ஒரு நிகழ்வை வச்சு அரசியல் பண்றீங்களே, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா? இது மாதிரியான நிகழ்வுகள்ல போய் எப்படிதான் உங்களுக்கு அரசியல் பண்ண தோணுதோ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. இவங்க எல்லாருக்குமே ஒரு சின்ன பிளாஷ்பேக் சொல்லியே ஆகணும். நம்மளுடைய இன்றைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவரா இருக்கும் பொழுது அப்ப என்ன சொல்லியிருந்தாரு? எதிர்கட்சிகள் அரசியல் பண்ணாம அவியலா பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர் கேட்டிருந்தாரு. நீங்க அரசியல் பண்ணலாம், இவங்களாம் அரசியல் பண்ணக்கூடாதா சார்? அப்புறம் நம்முடைய திமுக எம்பி திருமதி கனிமொழி அவர்கள் இந்தியால எந்த ஒரு மூலை முடுக்குல பெண்கள் பாதிக்கப்பட்டாலும் மெழுகுவர்த்தியை எடுத்துக்கிட்டு அவங்க ஊர்வலமா வேற போவாங்க. லாக்அப் டெத்துக்கு அகைன்ஸ்டா ஏகப்பட்ட போராட்டங்கள் வேற அவங்க பண்ணியிருக்காங்க. பிஎஸ்பிபி இஷ்யூ உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்குங்களா? அந்த நேரத்துல திமுக காரங்க, திமுக ஆதரவாளர்கள், கனிமொழி அம்மையார் இவங்க எல்லாருமே என்னென்னலாம் பண்ணாங்க? அந்த நேரத்துல நம்முடைய கனிமொழி அம்மையார் அவர்கள் கொதித்தெழுந்து பேசினாங்க இல்லையா, அதையும் கொஞ்சம் பாருங்க. சென்னை பிஎஸ்பிபி பள்ளியில் ஒரு ஆசிரியர் மாணவர்களை பாலியல் துன்புறுத்தல் செய்வதாக எழுந்துள்ள புகார் என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. சம்பந்தப்பட்டவர்களை விசாரித்து குற்றம் செய்தவர் மீதும் அதை கண்டுகொள்ளாத பள்ளி நிர்வாகத்தின் மீதும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் கொண்டு செல்வேன் என்று உறுதியளிக்கிறேன். திமுக மகளிர் அணி செயலாளர் கனிமொழி எம்பி. பிஎஸ்பிபி ஸ்கூல் இஷ்யூக்கு நம்முடைய கனிமொழி மேடம் அவர்கள் இது மாதிரியான கருத்துக்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. இவங்களை தவிர்த்து பல திமுகவினர், திமுக ஆதரவாளர்கள் என்னென்னலாம் பேசியிருந்தாங்க அப்படிங்கிறத ஜஸ்ட் நீங்க யூடியூப்ல போய் பார்த்தாலே தெரியும். வெறும் அந்த ஸ்கூலை குறித்து மட்டும் கிடையாது, அந்த ஸ்கூலுடைய நிர்வாகம், அவங்களுடைய கம்யூனிட்டியை சொல்லிட்டு டோட்டலா எவ்வளவு டேமேஜ் பண்ண முடியுமோ அவ்வளோ டேமேஜ் பண்ணியிருந்தாங்க. ஆனா 2021க்கு அப்புறமா தமிழகத்துல எவ்வளவு பெரிய அசம்பாவிதங்கள் நடந்தாலும் ஊர்வலமோ ஆர்ப்பாட்டமோ இல்லை, எங்கேயுமே இல்லை. இந்த கல்லூரி மாணவியிடம் தப்பா நடந்துக்கணவன் திமுக காரன் தான் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பிரேக் டவுன் பண்ணது தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தான். அவரு நிறைய போட்டோஸும் போட்டிருந்தாரு. இதை கொஞ்சம் பாருங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான வழக்கில் கைதாகியுள்ள ஞானசேகரன் என்ற நபர் ஏற்கனவே இது போன்ற குற்றங்களில் பலமுறை ஈடுபட்டவர் என்பதும், அவர் திமுகவின் சைதை கிழக்கு பகுதி மாணவர் அணி துணை அமைப்பாளர் என்பதும் தெரிய வந்துள்ளது. தமிழகம் முழுவதும் இது போன்ற குற்ற வழக்குகளில் இருந்து ஒரு தெளிவான திட்டம் புலப்படுகிறது. ஒரு குற்றவாளி திமுகவில் உறுப்பினராவதோடு அந்த பகுதி திமுக நிர்வாகிகளுடன் நெருக்கமாகிறார். அவர் மீது பதிவு செய்யப்பட்ட அனைத்து வழக்குகளும் கிடப்பில் போடப்படுகின்றன.
மேலும் அவர் சரித்திர பதிவு குற்றவாளி என வகைப்படுத்தப்படாமல் பகுதி காவல் நிலையத்தின் கண்காணிப்பு பட்டியலில் வைக்கப்படாமல் விடுவிக்கப்படுகிறார். அந்தந்த பகுதி திமுக நிர்வாகிகள் மற்றும் அமைச்சர்களின் அழுத்தம் காரணமாக அவர் மீதான வழக்குகளை காவல்துறை விசாரிக்காமல் இருப்பதால் மேலும் குற்றங்களை செய்ய அது அவருக்கு இடமளிக்கிறது. தொடர்ந்து தமிழகம் எங்கும் நடைபெறும் குற்றங்களில் குற்றவாளிகள் திமுகவை சேர்ந்தவர்கள் என்றால் ஆளுங்கட்சி நிர்வாகிகள் அழுத்தத்தால் காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறது. இதனால் பாதிக்கப்படுவது அப்பாவி பொதுமக்களே. தொடர்ந்து பாலியல் குற்றங்களில் ஈடுபட்டு வந்ததாக 15 வழக்குகள் உள்ள ஒருவரை இத்தனை நாட்களாக எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் விட்டு வைத்ததால் தான் இன்று ஒரு அப்பாவி மாணவிக்கு இந்த கொடூரம் நடைபெற்றிருக்கிறது. இதற்கு முழுக்க முழுக்க திமுக அரசே பொறுப்பு. எவ்வளவு காலம் தமிழக மக்கள் இந்த நிலையை பொறுத்து கொள்ள வேண்டும்? ஆளுங்கட்சியினர் என்றால் குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று தமிழகத்தில் சட்டம் உள்ளதா? முதலமைச்சர் திரு MK Stalin இப்போதாவது பொதுமக்கள் கேள்விகளுக்கு பதிலளிப்பாரா? ஹேஷ்டாக், இந்த ஹேஷ்டாக் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். Shame on you Stalin. இத மாதிரியான ஒரு ஹேஷ்டாக அண்ணாமலை அவர்கள் போட்டார் இல்லையா? இதுக்கப்புறம் தான் இந்த ஒரு ஹேஷ்டாகை எல்லாரும் போட ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் தொடர்ந்து இந்த விவகாரம் குறித்து பேசினதுக்கு அப்புறமா இந்த ஹேஷ்டாக் இந்திய அளவுல நம்பர் 1 ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. அந்த கேடுகெட்ட காரியத்தை செஞ்சவன் திமுக காரங்க கூட இருக்கிற புகைப்படங்களையும் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அவருடைய ட்வீட்ல போட்டிருந்தாரு. அண்ணாமலை அவர்கள் மட்டும் கிடையாதுங்க, பல பேர் இந்த விவகாரங்கள் குறித்து தொடர்ந்து பேசிட்டே இருக்காங்க. தமிழக பாஜகவை சேர்ந்த அஸ்வத்தாமன் அவர்கள் நாக்கு புடுங்குற மாதிரி சில கேள்விகள்லாம் கேட்டு வச்சிருக்காரு பாருங்க. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்முறை வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன், வயது 37, திமுக பகுதி மாணவரணி துணை அமைப்பாளர். திமுக அயலக அணி பொறுப்பாளர் ஜாஃபர் சாதிக் அயல்நாட்டிற்கு போதைப் பொருள் கடத்தினார். மாணவரணி பொறுப்பாளர் மாணவியை கற்பழித்துள்ளார். திமுக வட்ட செயலாளர் சண்முகம் என்பவரின் இடது கரமாக செயல்பட்டார் என்று கூறப்படுகிறது. தள்ளுவண்டி பிரியாணி கடை வைத்துள்ளார். ஆனால் தார் கார் வைத்துள்ளார். தார் கார் வச்சிருக்காராமா எப்பா. இவர் மீது நீலாங்கரை காவல் நிலையத்தில் வீட்டை உடைத்து திருடிய வழக்கு, கொள்ளை, பெண்கள் மீது பாலியல் வன்முறை வழக்குகள் என ஏற்கனவே பல வழக்குகள் நிலுவையில் உள்ளது. 2011ஆம் ஆண்டு இதே போன்ற பாலியல் வன்முறை வழக்கும் உள்ளது. இதே பல்கலைக்கழக வளாகத்தில் இவரால் பல பெண்கள் பாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பாதிக்கப்பட்ட பெண்கள் புகார் அளிக்க முன் வராததாலும் திமுகவில் பொறுப்பில் இருப்பவர் என்பதாலும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. இவ்வளவு வழக்குகள் நிலுவையில் இருந்தும் குண்டர் சட்டம் போடப்படவில்லை. குண்டர் சட்டம் போட்டிருந்தால் இந்த பெண்கள் காப்பாற்றப்பட்டிருப்பார்கள். சமூக வலைத்தளங்களில் பதிவு போட்டால் குண்டர் சட்டம் போடும் திராவிட மாடல் காவல்துறை இது போன்ற குற்றவாளிகளை வெளியே விட்டு வேடிக்கை பார்க்கிறது.
நடவடிக்கை எடுக்கப்படுமா, குண்டர் சட்டம் பாயுமா அப்படிங்கிற மாதிரி கேள்வியும் கேட்டிருக்காரு. இந்த விவகாரத்துல பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருமே இது மாதிரி சாதாரண ட்வீட்டுக்கே நீங்க குண்டாஸ் போடுறீங்க, கைது செய்றீங்க, உள்ள தூக்கி வைக்கிறீங்க. ஆனா இத மாதிரி தொடர்ந்து பல குற்றங்களை செய்யறவங்கள நீங்க ஏன் கைதே செய்யல, அவங்க மீது குண்டாசை ஏன் போடல அப்படிங்கிற ஒரு கேள்வியை காமனா எல்லாருமே கேட்டிருக்காங்க. அரசியல் சார்பு இல்லாத பலரும் இந்த கேள்வியை தான் கேட்டுட்டு வராங்க. இவ்வளோ ஆதாரங்கள் வெளியே வந்ததுக்கு அப்புறமா அந்த குற்றம் செஞ்ச அந்த நபர் திமுக காரர் தான், திமுக தலைவர்கள் கூட அவர் நெருக்கமா இருந்திருக்காரு. அந்த புகைப்படங்களா வெளியே வந்ததுக்கு அப்புறமாவும் திமுக அமைச்சர் அவரு சொல்ற விஷயங்களா நீங்களும் கொஞ்சம் பாருங்களேன். கைது செய்யப்பட்டவர் திமுக நிர்வாகி அல்ல. பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் என்பவர் திமுக நிர்வாகி என்பது உண்மை அல்ல. எது நடந்தாலும் திமுகவை குறை கூறுவது அண்ணாமலையின் இயல்பான குணம். அண்ணாமலை கூறுவதால் அது அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ளது என்று அர்த்தமல்ல, அது உண்மையும் அல்ல. அதாவது அண்ணாமலை அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் பிரேக் பண்ணாரு. இத மாதிரியான புகைப்படங்களும் அவர் போட்டிருந்தாரு. இத மாதிரி அவர் புகைப்படம் போட்டு அந்த ஆளு திமுக காரர் தான் சொன்னா நீங்க நம்பிடுவீங்களா? அந்த ஞானசேகரன் அப்படிங்கிறவன் திமுக காரனே கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்முடைய திமுக அமைச்சர் சொல்லியிருக்காரு. இங்க வரக்கூடிய கேள்வி என்னன்னா, அவர் திமுக காரரா திமுக காரர் இல்லையா அப்படிங்கிறது கிடையாது. இவ்வளவு குற்ற பின்னணி இருக்கக்கூடிய ஒரு நபர் எப்படி சுதந்திரமா வெளியே சுத்தி இருக்காரு அப்படிங்கிறது தான். நம்ம தமிழகத்துல ஏகப்பட்ட போராளிகள் இருக்காங்க. சோசியல் மீடியால கம்பு சுத்துற போராளிகள், திரையுலகில் இருந்துகிட்டு கம்பு சுத்துற போராளிகள், சின்ன திரையில இருந்துகிட்டு கம்பு சுத்துற போராளிகள், அரசியல்ல இருந்துகிட்டு கம்பு சுத்துற போராளிகள், அப்புறம் மீடியால இருந்துகிட்டு கம்பு சுத்துற போராளிகள் சொல்லிட்டு ஏகப்பட்ட போராளிகள் இருக்காங்க. 2021க்கு அப்புறமா இந்த போராளிகள் எல்லாருமே கோமாக்கு போயிட்டாங்க போல. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதே மாதிரியான ஒரு நிகழ்வு பாஜக ஆள்கிற மாநிலங்கள்ல எங்கேயாச்சும் ஒரு மூலையில நடந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரம் இவங்க எல்லாருமே எப்படி பொங்கியிருப்பாங்க, என்னென்னலாம் சொல்லியிருப்பாங்க, இந்த போராளிகள் எப்படிலாம் கருத்துக்கள் சொல்லிட்டு தொடர்ந்து வீடியோஸா போட்டிருப்பாங்க. ஆனா தமிழகத்துல பேர்பட்ட ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இது குறித்து இந்த போராளிகள் வாயை திறந்து ஒரு கருத்தாச்சும் சொன்னாங்களா? ஒரு கண்டனத்தை பதிவு செஞ்சாங்களா? இல்ல. ஒரு விஷயத்துக்கு பொங்கணும் அப்படின்னாலும் யாரு என்ன, அவங்களுடைய பின்புலம் என்ன, இதெல்லாம் பார்த்துட்டு தான் இவங்க பொங்குவாங்க போல. இப்போ ஊடக பொறுக்கிகளுக்கு செருப்படி தர வேண்டிய நேரம் வந்துடுச்சு. அதுல முக்கியமா இந்த தத்தி டிவிக்கு. இப்ப இத பாருங்க, அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவியை மிரட்டி கூட்டு பலாத்காரம், காதலுடன் நள்ளிரவில் பேசிக் கொண்டிருந்தவரிடம் அத்துமீறல். ஓகேங்களா? இந்த செய்தி இது வந்து சாயங்காலமே அந்த ஈவினிங் நியூஸ் பேப்பர்ஸ்ல வர ஆரம்பிச்சிருச்சு. சாயங்காலமே பேப்பர்ல வர ஆரம்பிச்சிருச்சு. ஆல்ரெடி இந்தியா முழுவதும் இந்த விவகாரம் குறித்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்ல டிபேட் நடத்துறதை நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. இந்த டிபேட்டை நிறைய பேரும் பார்ப்பாங்களும் கூட. அன்னன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த ஒரு ஹாட் டாபிக்ஸை எடுத்துட்டு தான் அவங்க அது மாதிரி டிபேட்டு நடத்துவாங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள், முக்கியமான ஊடகங்கள் எதை குறித்து திரும்ப டிபேட் நடத்திருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் சன் நியூஸ், டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை கைவிட மறுக்கும் ஒன்றிய அரசு, தமிழ்நாடு அரசின் ஒப்புதலின்றி பணியை தொடங்க முடியாது, சட்டமன்ற தீர்மானத்தை மீறி சுரங்கம் அமைக்க ஒன்றிய அரசு துடிப்பதன் பின்னணி என்ன?
25/12/2024 ஓகேங்களா? இன்னைக்கான டிபேட் இது. அப்புறமா நியூஸ் 7 பாருங்க, என்ன ஆகும் இரட்டை இலை, அதிமுக பக்கம் போயிட்டாங்க. அதுக்கப்புறமா புதிய தலைமுறை பாருங்க, இபிஎஸ், ஓபிஎஸ், கேசிபி, புகழேந்தி அணிகளிடம் தேர்தல் ஆணையம் விசாரணை, சிக்கலில் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை குறித்து விவாதம் பண்றாங்க. அப்புறம் நியூஸ் 18 தமிழ்நாடு அவங்களுடைய டிபேட்டை பாருங்களேன். அதிமுகவை கூட்டணிக்கு அழைத்த டிடிவி, டிடிவி சரணடைந்ததாக சொன்ன ஜெயக்குமார், இறங்கி வருவது யார், உறுதி காட்டுவது யார், இதெல்லாம் முக்கியமான விஷயம்னு இது குறித்து நியூஸ் 18 தமிழ்நாட்டுல டிபேட் நடத்துறாங்க. இவங்க எல்லாத்தையும் விட ஒஸ்ட் யாருன்னா தத்தி டிவி தான். இந்த தத்தி டிவி அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல போட்ட இந்த போஸ்டை பாருங்க. மக்கள் ரிவ்யூ, இந்த ஆண்டு ட்ரெண்டிங் ஆன அக்காக்களில் உங்களின் பக்கா ஆதரவு யாருக்கு? அக்கா பக்கா. இதுல 4 சாய்ஸ் வேற கொடுத்துருக்கானுங்க. டைலர் அக்கா, டிவோஷனல் அக்கா, ஜிம் அக்கா, யோகா அக்கா. ரொம்ப முக்கியம் இல்ல தமிழகத்துல இதுதான் இப்போ முக்கியமா போயிட்டு இருக்குல்ல. உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணை இது எதுவுமே கிடையாதா? நீங்களா உண்மையில சோறு தான் திங்கிறீங்களா? திங்கிற சோத்துல உப்பு போட்டு தான் திங்கிறீங்களா? எப்படிங்க உங்களால மட்டும் இதெல்லாம் முடியுது? இங்க எவ்வளவு பெரிய விஷயம் போயிட்டு இருக்கு, இது குறித்தெல்லாம் பெருசா பேசாம, டிபேட்ல கூட அதை பத்தி எல்லாம் பேசாம, என்னது இது கூச்சமா இல்ல உங்களுக்குலாம்? கடைசியாக தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இந்த விவகாரம் குறித்து பிரஸ் மீட்ல பேசினதை உங்களுக்காக போடுறேன். ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இதை கொஞ்சம் பாருங்க.
ஆனால் இன்னைக்கு எப்பொழுதுமே நாம் எப்படி சொல்லுவோம்னா, தமிழ்நாட்டில் கேட்காத விஷயங்கள்லாம் கடந்த 3 ஆண்டுகளாக கேட்க ஆரம்பித்திருக்கின்றோம். அதாவது கேங் ரேப், நிர்பயா போன்ற ஒரு கேங் ரேப்பை முதல்ல கேள்விப்பட்டோம். பட்டி தொட்டி கிராமத்துல எல்லாம் பாலியல் வன்கொடுமையை கேள்விப்பட ஆரம்பித்தோம். அண்ணா பல்கலைக்கழகம் போன்ற சென்னையில் மோஸ்ட் செக்யூரான ஒரு ஸ்பேஸ், இன்னைக்கு சென்னையில் பாதுகாப்பு இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா அண்ணா பல்கலைக்கழகம் நம்ம சொல்கிறோம். இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் நேற்று இரவு 24ஆம் தேதி இரவு ஒரு சகோதரன், ஒரு மாணவி, அவர்கள் இருவருமே நள்ளிரவில் அண்ணா பல்கலைக்கழகம் உள்ள இருக்கக்கூடிய அந்த உட்டடி ஏரியா, அதாவது மரங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் தனிமையில் பேசி கொண்டிருந்த பொழுது மர்ம நபர்கள் 2 பேர் வந்து அந்த மாணவனை அடித்து சென்று விட்டு 4வது ஆண்டு படிக்கக்கூடிய மாணவனை, 2ஆம் ஆண்டு படிக்கக்கூடிய அந்த மாணவியை கொடூரமாக பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி இருக்கின்றார்கள், உடல் காயத்தோடு. தமிழ்நாட்டில் இதுவரை நம்ம கேட்காதிருந்த எல்லா விஷயத்தையும் கேட்க ஆரம்பித்திருக்கின்றோம்னா என்ன அர்த்தங்க? ரத்தம் கொதிக்கிறது. ஒரு மாணவிக்கு தமிழ்நாட்டினுடைய தலைநகரத்தில் மைய புள்ளியில அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ள இது நடக்குதுன்னா சாதாரண நம்முடைய குழந்தைகளுடைய நிலைமையை நினைச்சு பாருங்க. இன்னைக்கு அதை விட அதிர்ச்சியூட்டக்கூடிய தகவல் என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி பழுதடைந்திருக்கிறது. எந்த சிசிடிவியும் வேலை செய்யல அப்படின்னு இன்னொரு அதிர்ச்சியான தகவலை சொல்றாங்க.
மழை பெஞ்சனால அருந்திருக்கிறது. ஆரம்பகால தடவியல் தேவையான இன்வெஸ்டிகேஷன் என்ன பண்ணணுமோ அதற்கே தடையா இருக்குன்னு. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி இதை வன்மையாக, தமிழக அரசை மிக வன்மையாக, ஸ்ட்ராங்கஸ்ட் பாசிபிள் லாங்குவேஜில் நாங்கள் கண்டிக்கிறோம். முதலமைச்சர் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்களா? காவல்துறையை கையில வச்சிருக்கிறாங்க. ஒரு ஒரு குற்றமும் அடுத்து நடக்கக்கூடிய குற்றத்தை பார்க்கும் பொழுது முன்னால் நடந்த குற்றம் அதிர்ச்சி அளிப்பதா இல்லை. இந்த குற்றத்தை பார்க்கும் பொழுது இதற்கு முன்பு அதிர்ச்சி அளிச்சது அது அதிர்ச்சி இல்லை. அப்படி ஒன்றொரு குற்றமும் போட்டி போட்டுக்கொண்டு தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு என்பது செத்துவிட்டது. சட்டம் ஒழுங்கு என்பது தீவிரவாதிகளுக்காக இருக்கட்டும், ரவுடிகளா இருக்கட்டும், எந்த குற்றம் செய்யக்கூடியவனுக்கு கூட ஒரு பயத்தை ஏற்படாத ஒரு சட்டம் ஒழுங்கு நாம் வச்சிருக்கோம். நான் பல முறை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், காவல்துறையில அரசியலை கலந்துட்டீங்க, அதனால காவல்துறை செயலிழந்து இருக்கிறது என்று. அதற்கு ஒரு உதாரணம் இன்னைக்கு. அதனால் தயவு செய்து முதலமைச்சர் நான் கேட்டுக்கிறேன், முதலும் கடைசியுமா அது இருக்கட்டும், முதலும் கடைசியுமா மிக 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 கடுமையான நடவடிக்கை என்ன எடுக்கணுமோ அதில் எடுங்க, மிக கடுமையான நடவடிக்கை. அடுத்து இது போன்ற ஒரு குற்றத்தை அந்த கல்லூரி மாணவி தன்னுடைய சொந்த இடத்துக்குள்ள, படிக்கக்கூடிய இடத்துக்குள்ள, கல்லூரி வளாகத்திற்குள்ள அந்த கல்லூரி மாணவியை 2 பேர் கயவர்கள் இது போன்ற பலாத்காரம் செய்திருக்கிறாங்க அப்படின்னா என்ன ஒரு தைரியம் இருக்கணும். அதனால் என்ன சொல்வதென்று எங்களுக்கும் தெரியவில்லை. செயலிழந்து இருக்கக்கூடிய தமிழக அரசு இனியாவது கொஞ்சமாவது தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும், காவல்துறைக்கு அதிகாரம் கொடுக்க வேண்டும் என்பது மட்டும்தான் எங்களுடைய ஒரே விருப்பமாக இருக்கிறது. அது நடக்கும் என்று ஆண்டவனை நம்புகின்றோம், வேண்டுகின்றோம்.
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு செத்து விட்டது, சட்டம் ஒழுங்கு செத்து விட்டதுன்னு சொல்றாரு. என்னைக்கு திமுக அரசியல்ல காவல்துறையை கலந்தாங்களோ அன்னைக்கே காவல்துறை பலம் இழந்து போச்சு அப்படிங்கிறதையும் சொல்றாரு. தீவிரவாதிகள் முதல் கொள்ளைக்காரர்கள் கொலைக்காரர்கள் வரைக்கும் யாருமே பயப்படுறதே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. திராவிட மாடல் அரசு இப்போ இந்த ஒரு விவகாரத்தின் மீது எதை மாதிரியான நடவடிக்கை எடுக்க போறாங்க, குற்றம் செய்தவனுக்கு எதை மாதிரியான தண்டனை கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். இருக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.